Welcome to பைந்தமிழ் பாவை. இன்றைய கவிதையின் தலைப்பு, மறக்கத் தெரிந்த மனமே உனக்கு நினைக்க தெரியாதா? மறக்கத் தெரிந்த மனமே உனக்கு நினைக்க தெரியாதா? உள்ளம் உருகிட ஓர் உயிராய் ஒன்றிய காலமும் ஓடி மறைந்ததா? உள்ளம் உருகிட ஓர் உயிராய் ஒன்றிய காலமும் ஓடி மறைந்ததா? அன்று கரும்பின் சுவையென இனித்த காதலும் இன்று கசந்து போனதா? அன்று கரும்பின் சுவையென இனித்த காதலும் இன்று கசந்து போனதா? நெஞ்சத்து ஊஞ்சலில் மஞ்சம் அமைத்து கொஞ்சிய நாட்கள் மறந்திடுமா? நெஞ்சத்து ஊஞ்சலில் மஞ்சம் அமைத்து கொஞ்சிய நாட்கள் மறந்திடுமா? அதரத்தின் தேன் குடித்து ஆசையுடன் தழுவிய அந்நாளின் ஞாபகங்கள் அஸ்தமித்ததா? அதரத்தின் தேன் குடித்து ஆசையுடன் தழுவிய அந்நாளின் ஞாபகங்கள் அஸ்தமித்ததா? தூக்கமில்லா இரவுகளில் துக்கத்தை துணையாக்கிய தூரிகையும் தொலைந்து போனதா? தூக்கமில்லா இரவுகளில் துக்கத்தை துணையாக்கிய தூரிகையும் தொலைந்து போனதா? பண்ணாகி இசைத்தவள் புண்ணாக்கி என்னையே மண்ணோடு தள்ளிவிட்டு சுண்ணாம்பால் சுடுவாளா? பண்ணாகி இசைத்தவள் புண்ணாக்கி என்னையே மண்ணோடு தள்ளிவிட்டு சுண்ணாம்பால் சுடுவாளா? மனசெல்லாம் நீ இருக்க மத்தாப்பாய் நீ சிரிக்க மடிசாய்ந்து படித்த கதை கனவாகி காணலானதா? மனசெல்லாம் நீ இருக்க மத்தாப்பாய் நீ சிரிக்க மடிசாய்ந்து படித்த கதை கனவாகி காணலானதா? முழு நிலவின் குளுமையெல்லாம் தணலாகி தகித்திட தள்ளாடி திரிகின்றேன் தளிர்கொடியும் தவிப்பாளா? முழு நிலவின் குளுமையெல்லாம் தணலாகி தகித்திட தள்ளாடி திரிகின்றேன் தளிர்கொடியும் தவிப்பாளா? அன்பெனும் கோட்டைக்குள் அடைத்தது பாவமென்றால், அன்பெனும் கோட்டைக்குள் அடைத்தது பாவமென்றால் பாசத்தின் விலை என்ன பருவமகள் அறியாளா? பாசத்தின் விலை என்ன பருவமகள் அறிவாளா? முழுமையில்லா காதலுமே முதிர்ச்சி அடையாதா? முழுமையில்லா காதலுமே முதிர்ச்சி அடையாதா? முதுமை வரை ஓடி வந்து முத்தாட அழைக்காதா? முதுமை வரை ஓடி வந்து முத்தாட அழைக்காதா? கண்டவர் விண்டிட கண்களும் காணாதே, கண்டவர் விண்டிட கண்களும் காணாதே. பித்தம் தலைக்கேற பிதற்றி திரியாதே, பித்தம் தலைக்கேற பிதற்றி திரியாதே. கவிதை எப்படி இருக்கின்றது சொல்லுங்கள் நட்புகளே. கவிஞர் தமிழ் மகள் லலிதா.